Trichy மாவட்டம் சிறுகனூர் அருகே அரசு ஆதிதிராவிடர் நல துவக்கப்பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை 12 மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கேரள மாநிலம் வயநாடு பேரிடருக்கு நிவாரணம் அளிக்க நினைத்த இந்த மாணவர்கள் தங்களது உண்டியல் சேமிப்பு பணத்தை ஆசிரியர் வாயிலாக தபால் நிலையம் மூலம் அனுப்பி வைத்துள்ள நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது.
வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அதனால் எங்கள் சார் வந்து செல்லில் காமிச்சார். 450 மக்களுக்கு மேலே இறந்துட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுங்க எல்லாமே வந்து உதவி செஞ்சாங்க. எங்களால் முடிஞ்ச நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் உதவிகளை அப்பா அம்மா காசு தர்றது மற்ற எல்லாத்தையுமே உண்டியலில் காசு போட்டு இன்றைக்கி போய்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பி வச்சிட்டோம்.
அனுப்பி வச்சிட்டீங்க. இது இப்படிலாம் சேர்க்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
சார் வந்து செல்லில் காமிச்சார், வயநாட்டு மக்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதனால தான் நாங்கள் எல்லாமே ஆசிரியர் நாங்கள் எல்லாமே பேசி முடித்தோம். இந்த மாதிரி இவங்களுக்கு காசு அனுப்பலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்றைக்கி தான் எல்லாமே சேர்ந்து போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பினோம்.
உங்கள் பேர் தம்பி?
செல்வம்.